எங்கே போய் பூந்துக்கிட்ட? எங்க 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 இரு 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 இரு. டேய் ஆட்டம் ஆட்டம் ஆட்டம். ஏய் ஏன்னா குளிச்சுக்கிட்டு நீ தானா நீ தானா?
எப்பா என்னெல்லாம் கீழே காலை வாரி தள்ளிட போகிற. வெயிலுக்கு க துடைக்கலன்னா பரவாயில்ல, காஞ்சி போயிடுவான் விடு.
ஏய் உட்கார்றா. ஏய், இரியா. டேய் டேய் என்னடா இது? டேய் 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 ராஸ்குட்டி வானாடா. இந்த பாரு, நான் துடைக்க மாட்டேன். அப்புறம் அப்புறம் துடைக்க மாட்டேன்.
வா ராசுக்குட்டியில் உனக்கு பிஸ்கெட் தரேன், குளிச்சிக்கலாம். வெயிலுக்கு டெய்லி குளிக்கணும். ஓடியா வா வா. ஆ
வரமாட்டியா?
ஆ நீ குளிச்சிட்டல்ல, ஓடியா பாரு.
வரமாட்டியா?
அவங்க ரெண்டு பேரும் குளிச்சிட்டாங்க பாருமா.
வரமாட்டியா நீ? நீ வரமாட்டியா?
வா ஆசு பாய், ஓடியா வா ராசுக்குட்டி.
தொடச்சிக்க மணி. பாடி
ஓடு ஓடு ஓடு. இங்கே அங்கே போ அங்கே போ. நே ஏய் இங்கே பாரு, நேரில் போ.
ஆஷு அம்மா இல்லை, ஆட்டுக்குட்டி இல்லை.
ஓடு ஓடு இங்கே வா. ஓடியா ஓடியா ஓடி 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 ஓடி. இங்கே வா. ஏய் ஏய் ஓடிட்டா அப்படி.
போடா வந்துட்டான் பாரு.
இப்படி போய் நான் என்ன தான் பண்ணுறது? சரி இரு, உட்காரு உட்காரு உட்காரு. ஆசை உட்காரு. அப்பால நான் வருமா? அப்பால நான் உட்காரு. இருமா, நல்ல புள்ள இல்லை. அப்போ தான் அம்மா உனக்கு பிஸ்கெட் தருவேன், ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன். ஆ ஐஸ்கிரீம் பிஸ்கெட்லாம் வேணாம். அப்புறம் ஜோய் ரீராவுமே சாப்பிட்ருவாங்க. அப்போ என்ன பண்ணுவேன்?
மகாராணி ஐஸ்கிரீம் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க.
ம்
மகாராணி ஐஸ்கிரீம்
மகாராணி ஐஸ்கிரீமாமே எங்கேயோ ஓப்பன் பண்ணிக்கிறாங்களாமே பூஜா ஸ்டோர் பக்கத்துலையா?
பூஜா ஸ்டோர் பக்கத்தில் ஆண்டி. ஆமாம்,
ஆ வெயிலுக்கு ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. எங்கள் ஆசை அங்கே கூட்டி போகலாமா? ஆ மகாராணி ஐஸ்கிரீம் கூட்டு போகலாமா? புதுசாக கடை ஓப்பன் பண்ணுறாங்களாமா.
பண்ணிட்டாங்க.
இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கம்மி
ஆ
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்த அவனுக்கு கொடுங்க.
ஆ சரி தரேம்மா. உனக்கு ஐஸ்கிரீம் வெயிலுக்கு வாங்கின்னு வந்து தரேன்டி.
அவன் குளிக்கிறதுக்கு ஐஸ்கிரீமா?
ஏன் என்ன பண்ணுறது, சின்ன குழந்த அடம் பிடிச்சா சாக்லேட் வாங்கி கொடுக்கலையே, அந்த மாதிரி தான். போ அப்பால் போ, அப்பால் போ, போதும். தண்ணி பாத்திரம் தண்ணி கேட்டம் தண்ணி எல்லா தண்ணி.